தாங்கள் கூறியதைப் போல் ஒருவனது செயல்தான் அவனது உறவை தீர்மானிக்கிறது என்றால் அனைத்தையும் துறந்து சந்நியாசத்தை மேற்கொள்ளலாம் அல்லவா மாதவா?
இந்த யுத்தம் ஒரு எண்ணத்தின் விளைவு மட்டும்தான் பார்த்தா. சற்று சிந்தித்துப் பார். சத்வகுணம் நிறைந்தவர்கள் அதர்மம் என்று அறிந்த பிறகும் அதை தடுக்க மறந்துவிட்டால் பிறகு இப்புவியில் அதர்மம் மட்டுமே நிலைத்திருக்கும் பார்த்தா. ஒருவேளை பிதாமகர் பீஷ்மர் உலக வாழ்க்கையை துறக்காமல் இருந்திருந்தால் இன்று இந்த உலகில் அதர்மம் அதிகரித்திருக்காது பார்த்தா. உனது தந்தை சந்நியாசம் மேற்கொள்ளாமல் இருந்திருந்தால் இன்று உனது சகோதரன் யுதிஷ்டிரன் நிம்மதியாக ராஜ்யம் செய்து கொண்டிருப்பான். பிரஜைகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் தர்ம நெறியுடன் வாழ்ந்திருப்பார்கள். சத்வகுணம் நிறைந்தவர்களால் மட்டுமே இவ்வுலகிற்கு மகிழ்ச்சியை தர இயலும். ஆனால் சில நேரங்களில் அவர்களே சந்நியாசம் மேற்கொள்ள நினைக்கும் போதுதான் தர்மம் அழிந்து விடுகிறது. எவ்வாறு சூரியனின் வெப்பத்தினால் நீர் ஆவியான பிறகும் அந்த மண் மண்ணாகவே நிலைக்கிறதோ, அதை போலவே சத்வகுணம் கொண்ட நல்லவர்களும் இந்த உலகத்தை எளிதில் துறந்து விடுகிறார்கள். அப்போது தமோ குணம் கொண்ட அதர்மிகள் இந்த உலகத்தை ராஜ பரிபாலனை செய்கிறார்கள். அதன் காரணமாக இந்த உலகில் பாவங்கள், குற்றங்கள் மற்றும் அதர்மம் அதிகரிக்கிறது. ஆனால் கர்மயோகம் விசித்திரமான இந்த நிலையிலிருந்து இவ்வுலகை காக்க உதவுகிறது. ஒரு கர்ம யோகி பலனின் மீதுள்ள ஆசையை துறக்கிறான். ஆனால் சரியான செயல்களை செய்ய தவறுவதில்லை. அவனும் இப்புவியில்தான் இருக்கிறான். ஆனால் ஒரு சந்நியாசியைப் போல அனைத்து செயல்களையும் அவன் செய்வான். ஆனால் பாவம் ஒன்று கூட செய்ய மாட்டான்.